வணக்கம் இல்லையே கடலூர் ஊட்டி நேருக்கு லக்ஷ்மணா நான் வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகிறது பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினால் நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபக்தி பழங்கள் இருக்கும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கில் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பாருங்கள் ரிஷபராசி ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது அதிபதி சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்களில் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பிலும் ரொம்ப நல்லாவே இருக்குங்க ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் ஸோ இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் கிடைச்சாலும் கொஞ்சம் வந்து ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எமோஷன்ஸ் ஆக கொஞ்சம் அதிகமாக வந்து அகலக்கால் வச்சு ரிஸ்க் எடுக்கிறது கொஞ்சம் பார்த்து பண்ணணும் மற்றபடி எல்லா ஏற்றம் நல்ல லாபங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் விஷயங்கள் மட்டும் சின்னதாக ஒரு மனக்கலக்கங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க மூன்றாம் அதிபதி ஸோ மூன்றாம் அதிபதியான சந்திரன் ஸோ மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து ஒரு சிறப்பான பழங்கள் நல்ல விஷயங்கள் நடக்குங்க ஸோ வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் ஆன்மீக சுற்றுலா இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு நல்ல ஒரு பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான எவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கு அதே ஒரு நான்காம் அதிபதியான சூரியன் வந்து பத்தில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களையும் கொடுப்பதற்கான இவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ நல்ல அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் வீடு நிலம் புலவங்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அது நல்ல விஷயந்தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான சுக்ரன் ஸோ ஆறாம் அதிபதி சுக்ரன் பதினொன்றில் இருக்கும் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் ஒரு பெரிய புதிய வேலை மூலியமாக ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஒரு ஹைக் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ ரொம்ப சிறப்பான விஷயங்கள் ஏழாம் அதிபதி ரெண்டில் இருக்கும் சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அது நட்சத்திர பரிவர்த்தனை நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்திலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சின்ன சின்ன வாக்கு ஏதாவது இடஒடமா கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி சுப நிகழ்ச்சி நடமா கண்டிப்பாக நடப்பது ரொம்ப நல்லா இருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய விஷயங்கள் வந்து எட்டாம் அதிபதி ஸோ உங்களுக்கு எட்டாம் அதிபதியான குரு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இப்போ வந்து போகிறதே வந்து சந்திரனுடைய சேதத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் கொஞ்சம் இருக்கும் எங்கேயாவது வந்து ஏதாவது வாக்குறுதிகள் கொடுத்து அதுக்கப்புறம் போக முடியல வர முடியலங்கிற ஒரு விஷயங்கள் நடப்ப இருக்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதி ஸோ பத்தாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி வந்து அங்கேயே வந்து ஆட்சியாக இருக்காங்க ஸோ ஒம்போது பத்தாம் பதிவு போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருக்கும் பட் இருந்தாலும் வந்து ஒரு எட்டாம் மதிப்பதி சாரத்தில் இருக்கும்போது அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் ஒரு பேராசைப்பட்டு ஏதாச்சும் பெரிய கடன் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி இருக்கும் தந்தை தந்தை சார்ந்த ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிற வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து சின்னதாக ஒரு வாக்குவாதங்களோ அதெல்லாம் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பதினொன்று ஸோ பதினொன்றில் ராகு ஸோ பதினொன்றில் ராகும் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வைக்கலாம் ரொம்ப இருக்குது ஸோ சிறப்பான பலங்கள் நல்ல விஷயங்கள்லாம் மாறதுக்கான வைக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது அங்கேயே வந்து உங்களுக்கு சுக்கரனும் நல்ல ஒரு உச்சமான சுக்கரன் அது ஒன்று பரிவர்த்தனையில் வரும்பொழுது பெரிய லாபங்களை எழுதி தரதுக்கான வாய்ப்பில் வந்து திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அதாவது ஒரு விபரீத ராஜயோகங்கள் நம்ம நினைக்காத இடத்துல வந்து திடீர்னு ஒரு காசு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ அது எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் ஸோ இதுவரை பார்த்தது பொது படங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபக்தி ரிஷப லக்னமாக இருந்து சு சூரிய தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் நாலில் நாலாம் அதிபதி பத்தில் பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் சரி ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது ஆனால் இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் பயணம் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் ரொம்ப நல்லா கொண்டு வரும் ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரிஷப லக்னமாக வந்து சந்திர தசாபுதின்னு சந்திரன் மூன்று ஸோ மூன்றாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குங்க சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான ஆய்வுகளையும் கண்டிப்பாக கொடுக்கும் ஸோ அதுமேஷ் லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுதன் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வந்து நான் ரெண்டிலும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஆகலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன ஒரு மன கலக்கங்கள் வந்து போகும் ஏன்னா நட்சத்திராதிபதியாக குரு போகும்போது அந்த மாதிரி விஷயங்களும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தேசாபு ராகு வந்து பதினொன்றிலிருந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் கொடுப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் ரிஷப லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தி குரு குரு எட்டாம் அதிபதி உங்களுக்கு ஆசிலே இருக்கும்போது கொஞ்சம் தேவையில்லாத ஒரு மனக்கலக்கங்கள் ஸோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு இல்யூஷன் அதாவது கற்பனையிலேயே வந்து நம்ம ஒரு கனவு ஒரு பயம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் ஆனால் லாபம் இருக்குதுன்னா நல்ல லாபங்கள் வரது ஏன்னா ஒரு பரிவர்த்தனைக்கும் திடீர் நல்ல லாபங்களையும் கொடுத்துரும் சில எந்த வித மாற்றம் இல்லை ஒரு பெரிய லாபங்கள் நல்ல லாபங்கள் வேலையில் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டங்கள் மூலியமாக வேலை உயர்வு மூலியமாக ஒரு பெரும் பணம் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் ரிஷப லக்னமாக இருந்து சனி தேசா சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரீதியில்தாங்க ஸோ இது வந்து என்னை பொறுத்தவரை வந்து சனி வந்து உங்களுக்கு பத் பத்தில் இருக்காருங்க ஒன்பதாம் வந்து பத்தில் வெளிநாட்டில் இருக்கும்போது பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு இதில் வந்து பெரிய லாபங்கள் பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்ததுக்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது காரணம் அது ஒரு பரிவர்த்தனை சுக்கரன் குரு பரிவர்த்தனை வந்து திடீரெர் அதிர்ஷ்டங்களும் பெரிய பொருள் வாரையும் கண்டிப்பாக கொடுத்துரும் ரிஷப லக்னமாக இருந்து ராகு தேசா பார்த்திங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு லாபங்களையும் நல்ல அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும் தொழில் ரீதியான விஷயம் நல்லா வளர்ச்சி பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு சந்தோஷங்கள் புதுகலங்களாக அற்புதமாக இருக்கும் ரிஷப லக்னமாக இருந்து குரு தேசாவது குரு வந்து எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் இருக்கும் போது பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்கு வேலையில் நல்ல ஏற்றங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலமாக ஒரு பெரிய வேலை கிடைக்கிறது பெரிய வருமானம் வருவதற்கான சிறப்பாக இருக்கு ரிஷப லக்னமாக இருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் தேசா பார்த்திங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ஐந்தாம் அதிபதி பத்தில் இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் அகல கால் வைக்காமல் இருக்கும் குழந்தைகள்கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏன்னா வந்து அஞ்சுக்கு பத்துங்கிறது எட்டாம் இடம் பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு வாக்குவாதங்களை கொடுக்கறதுக்கான இப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கறதுனா ரிஷப லக்னமாக இருந்து கேது தேசம் பற்றி கேது ஐந்திலிருந்து சூரியன் சாரத்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் தான் பட் இருந்தாலும் வந்து குழந்தைகள் கொஞ்சம் நம்மகிட்ட வந்து விடுக்குன்னு பேசுகிறது குழந்தைகளுக்காக சில நேரங்களில் கடன் வாங்குற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தணும் ரிஷபலகனமாக சுக்கர தசா பற்றின சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் அதுவும் குருவுடைய ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்களை தரதுக்கான வாய்ப்புகள் வேலையில் நல்ல ஏற்ற நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக பரிவர்த்தனைங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயமாக இந்த வாட்டி அமைஞ்சிருக்கிறனால பயன்படுத்தி நல்ல பணம் வரும்போது சேவ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியம் மூணு வேலை சாப்பாடு எப்படி அவசியமோ ஒரு வேலை தூக்கம் எப்படி அவசியமோ அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க பெரியவர் வந்து என்ன சொல்வார்னா நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும் நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது ஏதோ வயசாயிடுச்சு ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்த தின்னா பித்தந்தில்லின்னு சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம் நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கி அது என்ன சாமி வேணா இருக்கட்டும் அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம் ஒரு அஞ்சு மணி காலையில் இல்லையா எனக்கு காலையில் பழக பழகமேலாம் நைட் படுக்குது ரெண்டு மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அது என்ன டைமாக இருந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள் சாண்டிங்கிறது வந்து ஓம் வச்சு வாங்கின வச்சான் அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும் இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும் அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின் ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார் அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் எல்லாமே அடித்து தூள் கலப்பில்லங்கிறது உண்மையான விஷயம் ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதில் வந்து இப்போ பார்க்கப்படுது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து ராகுகேது பயிற்சிகள் வருது இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து யாதாயிடமோ இதாயிடமோ ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ராகு கேது வந்து ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளே கொடுக்கும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போது ராகு தசாபுக்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும் ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க ஸோ மீனத்துலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போகிறார் கும்பத்துக்கு போகிறார் ஸோ கும்பத்துக்கு போகும்போதே என்ன இருக்கும்னு பார்ப்போம் ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம் இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணத்துவமாக ஒரு மேஷ லக்னக்காரரெல்லாம் இருக்கீங்க ஸோ கும்பத்தில் ராகு போகும்போது பதினொன்றில் ராகு வந்து சிறப்பான பழங்களை கொடுப்பாங்கன்னு எல்லோரும் ஆக ஆகும்னு பாராட்டுவாங்க கரெக்டுங்களா ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குதுன்னு வச்சுமே ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது என்ன மாதிரி விஷயங்கள் எப்படினா குழந்தைகள் விஷயங்கள் அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும் அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்கு பாருங்கள் அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளர்ச்சியும் கண்டிப்பாக கொடுத்துடும் அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு வைங்களா அடித்ததுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும் அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அது எப்படி வரும்னா நீங்கள் எப்படி இது ஓமானம் பண்ணிக்கணும்னா ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க ஓகேங்களா நீங்கள் வந்து ஒரு பைக்கு ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்திங்களா லாரி வந்து சைக்கிள் அடித்ததுன்னாவும் பைக் அடித்தினாவும் பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா இது வந்து நம்ம கர்மா தான் நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மாவை வந்து இப்போ அடி அடிக்கிறது தான் இது ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது அப்போது ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன் இப்போ குழந்தைகள் அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்தில் ஐந்தாம் பாவாதிபதியாகவும் லாபங்களை கொடுப்பார் எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் அதுலேருந்து இதை அடித்து முதல் ஒரு மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அடுத்தணும் கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்ட் ஆகும் மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆறுறதுக்கு ஒரு ஒரு மாதம் ஆகும் ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு எஃபெக்ட்டு கண்டிப்பாக கொடுத்துருவோம் ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும் கிரதம் இல்லைன்னா அதை பற்றி பட வேணாம் ஒன்றுமே அவர் ஜாலியாக இருந்தடலாம் யாருமே வந்து அதை பற்றி பட வேணாம் ஓகேங்களா இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே சந்திரன் இருக்குன்னா என்ன நான்காம் மதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயாரோட விஷயங்களோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வண்டி வாகனங்கள் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து மைண்டில் வச்சோம் அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்றும் ஒரு பத்து டிகிரியில் இருக்கணும் ராகுவும் சந்திரனும் பத்து டிகிரின்னு ஒரு எட்டு டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நமக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும்ங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை ஸோ இதுக்கு இது இப்படி தான் கேதுக்கும் கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராது சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுவாங்க அது ஒரு மூணு மாதம் தான் ஒன்றரை வருஷமெலாம் இருக்காது நல்லா புரிஞ்சு மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருப்பேன் அதுக்கப்புறம் சரியாகிடும் ஸோ அதனால் வந்து அப்படித்தான் ராகு கேது பேச்சுங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க கும்பத்தில் கிரகம் இல்லைங்க சிம்மத்தில் கிரகங்கள் ராகு கேது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில் போதுன்னு வச்சுமே இப்போ லக்னக்காரர்கள் இருக்காங்க ஸோ மகரலகனக்காரர்கள் வந்து எட்டில் கேது போதுனா கிரகம் இல்லைன்னா ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும் அந்த தசாபத்தி அந்த ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சலில் இருக்கும் கிரகங்கள் வந்து மாட்டிச்சு நீங்கள் அப்போது வச்சு செஞ்சிருங்கிறது தான் உண்மையான விஷயம் நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டுருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் வேறு இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது டமால் அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும் சில நேரங்களில் வந்து ராகு மேலே சொல்லலாம் அது வேறு சப்ஜெக்ட்டு அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் பட் இது தான் ராகு கேது பயிற்சியை வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைனா ராகு கேது இல்லை வந்து இன்னும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்ன்றது உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களுக்கு இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க இந்த புத்து கோயில் இருக்குது இல்லையா புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்ற வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள் அன்னதானம் பண்ணுறது சிறப்பான இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா என்னைக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்குறதை விட ஏதா கஷ்டப்படுறனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க அவன் குடும்பத்தோட சாப்பிடுவான்ல நீ உட்காந்துக்கிறது தொண்டையை வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்ருக்கறல்லாம் அது வேலைக்கு ஆகாது ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு ஓகேங்களா ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாம் மாற்றணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் அதார இரணி பிரார்த்தனை சிறப்புனா பலன் தான் கண்டிப்பாக கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்